Saroja உன்கிட்ட ஒன்று கேட்கணும் பத்துக்க. என்னதுக்கா? அது வந்து சரோஜா, நம்ம குழந்தை இருக்க பத்தியா, அவ மாசமா எத்தனை மாசம் இருக்கும் தெரியலையேக்கா. அவ பல மாசமா மாசமா இருக்கேன் மாசமா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு தான் தெரியா. இது எத்தனாவது மாசம் தெரியலையே, வயிறு கூட பெருசா இல்ல. சரோஜா ஏழு மாசம் இருக்காது. ஏன் சொல்லினா சில்பா அம்மாவை வளகாப்புலயே குழந்தை மயங்கி விழுந்த பத்தியா? ஆமாக்கா, அங்கேயும் மயங்கி விழுந்தாளா? ஆமா சரோஜா, கணக்கு படிக்க அவளுக்கு ஏழு மாசம் இருக்கும்னு தோணுது. ஏக்கா எதுக்கு குழம்புறியா? அவட்ட கேட்டுங்களா? கேட்கணும் தான் நினைச்சிட்டு வந்தேன் சரோஜா, உன்னை பார்த்த உடனே கேட்டேன் பத்துக்க. ஏக்கா எதுக்காகக்கா இதை பத்தி கேக்குறிய? சரோஜா குழந்தைக்கு யாரும் இல்லல்ல, அம்மா இருந்திருந்தாச்சுன்னா வளகாப்பு பண்ணிருப்பாவ. அவிய அப்பாவும் இதை பத்தி பேசின மாதிரியே இல்ல. அவ மாமியார் அவியலை பத்தி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவிய கண்டிப்பா அதை பத்தி பேசவே மாட்டாவ, செய்யவும் மாட்டாவ. ஆமா காவியா அப்படிதான். குழந்தை டாடி வேற கஷ்டப்பட்டுட்டு கிடக்காவ. சொந்த அப்பாவா இருந்தாலும் அது ஏன் பண்ணல என்ன ஏதுன்னு அவிட்ட போய் கேட்கலாம். இப்ப நம்மளாவே எப்படி அவிட்ட கேட்கன்னு எனக்கும் தெரியல. இப்ப என்னக்கா அந்த குழந்தைக்கு சீமந்தம் பண்ணணும்ட்டு அவிய டாடிட்டு போய் கேட்கணுமா? நான் வேணா வரட்டுமாக்கா போய் கேட்போம். சரோஜா அவியிட்ட போய் எப்படி கேட்க? அவிய அப்பாக்கு ஏற்கனவே ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்குதான். அதை கல்யாணம் பண்ணி கொடுக்காம அவியலே வச்சுக்கிட்டு இருக்காவ. இதுல குழந்தைக்கு வேற இது செய்யுங்க அது செய்யுங்கன்னு சொன்னா ஏதாவது நினைப்பாவில்ல. ஏக்கா அதான் டாடி ஏற்கனவே பொங்கலுக்கு நிறைய சீரை அவளுக்கு கொடுத்தார்ல, இந்த சின்ன விஷயத்த செய்ய மாட்டாராக்கும்? செய்வாரு, இருந்தாலும் அவர் நிலைமையை நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல. எனக்கு நம்ம எல்லாரும் இந்த வளகாப்ப சேர்ந்து பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுது சரோஜா. எனக்கு சொல்றியே புரியல சரோஜா. அது வந்து என்ன சொல்றேன்னா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ரூபா போட்டு இந்த வளகாப்ப பண்ணிடலாம்னு நினைக்கேன். நீ என்ன நினைக்க சரோஜா? என்ன சொல்லுது இந்த ரோசாப்பு? நான் எதுக்கு செலவு பண்ணணும்? அவ புருஷனே நல்லா வசதியா தானே இருக்கான். இந்த பொம்பளைட்ட பணம் இருந்தா இது செய்ய வேண்டியதானே, என்ன எதுக்கு இழுக்குது? என்ன சரோஜா யோசிக்கிறா? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லல. ஏக்கா அது வந்து நம்ம எல்லாருமே யாரு சொல்றிய? உங்களையும் என்னையும் சொல்றீங்களோ? நம்மளும் செய்யலாம், ஆனா கூட அஞ்சாறு பேரும் சேர்த்துக்கலாம். எல்லாரும் சேர்ந்து செஞ்சாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டாலே போதும். ரோசாப்புக்கா நான் ஒண்ணு சொல்லி என்ன தப்பா எடுத்துக்கிடாதுங்க. வளகாப்பு நம்ம பண்ணலாம் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவ புருஷன் நல்ல வசதியா இருக்காரு. அந்த ஊர்ல இருக்க பாட்டி அது ரொம்ப வசதியா இருக்கு. அவளுக்கு மாமனார் மாமியார் இருக்காவ, கூடவே தத்து அப்பா இருக்காரு, தத்து தங்கச்சி இருக்கா. இவ்வளவு பேர் அவளுக்கு இருக்கும்போது நம்ம எதுக்கு ரூபாப்படி செய்யணும்? கூப்பிட்டாவுன்னு ஒரு ஆசீர்வாதத்தை போட்டு ரெண்டு வாய் சோத்தலி வாயில போட்டு வரலாம். இல்ல சரோஜா, நீ சொல்லி சேர்தான் இத்தனை பேர் இருக்கவே. என்னதான் இருந்தாலும் குழந்தைக்கு தாய் வீட்டுல இருந்து வளகாப்பு பண்ற மாதிரி இருக்காதுல்ல. அது மட்டும் இல்லாம குழந்தை நம்மளதான் நம்பி இந்த ஊருக்கே வந்தா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு நம்ம செய்யதானே நியாயம். அவியலும் செய்யலாம், ஆனாலும் நம்மளும் செய்யலாம் சரோஜா. நம்ம செஞ்சாச்சுன்னா குழந்தை ரொம்ப சந்தோஷப்படுவா. அவ மாமியார் வாயை திறக்கவே முடியாது. அதான் கேக்கி சரோஜா, குழந்தைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து வளகாப்பு பண்ணிடுவோமா? ஏக்க வளகாப்பு பண்றது ஒன்றும் சாதாரணம் இல்ல, நிறைய ரூபா செலவாகும். நான் எல்லாரையும் டூருக்கு கூட்டிட்டு போயிட்டே யாருமே ரூபா தரவே இல்லக்கா. ஒரு வத்துட்டியா போய் ரூபாய் வாங்கக்கலாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்க்கா. அதை வச்சுதான் சொல்லி இதுக்கு யாருமே தரமாட்டாவுக்கா. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நீங்க கேட்டதுனால நான் வேணா கொஞ்சம் ரூபாய் உங்கள்கிட்ட தந்துடுறேன். மற்றவங்க கிட்டலாம் என்னால கேட்டு வாங்கவே முடியாது. உங்களால முடியும்னா கேட்டு பாருங்க. இல்லையா மொத்த ரூபாய் நீங்களே போட்டுருங்க, அது நல்லது. சரோஜா, குழந்தைக்கு கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி அவளுக்கு நானே கல்யாணம் முடிச்சு வச்சிடலாமான்னு கூட ஆசைப்பட்டேன். ஆனா மாணிக்கம் தம்பி ரொம்ப தங்கமான பையன். அவரே அவளுக்கு நகையும் போட்டு எல்லா செலவும் பண்ணி கல்யாணத்தை முடிச்சுட்டு போயிட்டாரு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பாத்துக்க. ஆனா இதையும் அவரே பண்ண சொன்னா பண்ணதான் செய்வாரு. ஆனாலும் எனக்கு ஒரு ஆசை, நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணா நல்லா இருக்குமே. நீ குழந்தைக்கும் இதுதான் சந்தோஷமா இருக்கும்னு எனக்கு தோணுது சரோஜா. என்னதான் அவ புருஷன் தங்கத்திலே வளையல் வாங்கி போட்டாலும் அவளுக்கு அதுல பெருசா சந்தோஷம் இருக்காது சரோஜா. நம்ம எல்லாரும் சேர்ந்து கண்ணாடி வளையல் வாங்கி போட்டா கூட அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. எனக்கு குழந்தைய பத்தி நல்லா தெரியும் சரோஜா. அதுக்கு தான் உன்கிட்ட கேட்க. நான் வேணா மீன்காரக்காவெல்லாம் கூப்பிட்டு ரூபா கேட்டு பார்க்கட்டுமா? ஆ கேளுங்கக்கா, தந்தா பாப்போம். என்னால முடிஞ்சதை கண்டிப்பா நான் தாரேக்கா. சரி சரோஜா, உன் தங்கச்சிக்கு வளகாப்பு பண்ணால எவ்வளவு ரூபா ஆச்சு? அது வந்து பாத்துடுங்கக்கா, சாப்பாட்டு செலவு தான் கொஞ்சம் ஆச்சு பாத்துக்கிடுங்க. ஏன்னா இந்த ஊர் மொத்தத்தையும் கூப்பிட்டுட்டே எங்க சொந்தக்காரவி வேற வந்துட்டாவ பத்தியில. அப்புறம் பந்தல், பூவு, டெக்கரேஷன் கொஞ்சம் ரூபா ஆயிடுச்சு பாத்துக்கிடுங்க. அப்புறம் என் தங்கச்சிக்கு புடவை, பூவு, தட்டு வரிசை இதுக்கெல்லாம் கொஞ்சம் செலவாச்சு பாத்துக்கிடுங்க. எங்க அம்மா மட்டும் தங்கத்துல ரெண்டு வளையல் செஞ்சு போட்டா அது எங்க அம்மா கையில இருந்து ரூபா. அப்படி இப்படி பாத்தீங்கன்னா ஒரு ஒண்ணு ஒன்றரை தாண்டி இருக்கும். அவ்வளவு ஆயிட்டா சரோஜா. நம்ம தங்க வளையல் வாங்கண்டா, மத்ததெல்லாம் செலவு பண்ணுவோம். ஏக்க தங்க வளையல் சேர்க்காமலேயே ஒண்ணுக்கு மேலதான் வரும். அப்படியே அவ்வளவு வருமா? இந்த பந்தலி சமைக்க பாத்திரம் எல்லாம் படியால அவனுக்கே நாற்பதாயிரம் கொடுத்தேன்க்கா. அப்படியே சரோஜா அவ்வளவா வருது? ஆமாக்கா, சேரு, டேபிள், டெக்கரேஷன் எல்லாம் வந்தாலும் பண்ணியா மொத்தமா நாற்பதாயிரம் வாங்கிட்டான் பாத்துடுங்க. அப்புறம் சாப்பாட்டுக்கான ரூபா எல்லாம் கணக்கு பண்ண எங்க வீட்டுக்கு வந்துட்டு. சரோஜா நம்ம கொஞ்சம் குறைச்சி கேப்போம் சரோஜா. ஆ சரிக்கா கேப்போம்.
ராசப்பு என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா கதை விட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அடடே, தேடிட்டே இருந்தோம், பிசாண்டியை குறுக்க வந்திருக்காவே. வாங்க பிசாண்டி வாங்க, உங்க வரவை நோக்கி தான் பாத்துக்கிட்டு இருக்கோம்.
என்னது ஏன் வரவை நோக்கி பாத்துக்கிட்டு இருக்கீங்களா? ராசப்பு ஓனர் என்ன சொல்லியாவ?
மீன்காரக்கு அது வந்து சரோஜாட்ட நான் ஒரு விஷயம் கேட்டேன் பாத்துருங்க.
என்ன விஷயம் ராசப்பு?
அது வேற ஒண்ணும் இல்ல, ரொம்ப நல்ல விஷயம்தான். நம்ம குழந்தை இருக்கால, அவளுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ரூபா போட்டு வளகாப்பு பண்ணலாமான்னு கேட்டேன். சரோஜாவும் சரின்னு சொல்லிட்டாதான் உங்ககிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன். நீங்க என்னக்கா சொல்றீங்க? நம்ம எல்லாரும் சேர்ந்து வளகாப்பு பண்ணிடுவோமா?
பண்ணலாம் ராசப்பு, ஆனா இல்லாதப்பட்ட வீட்டை கேட்டு என்ன பண்ண? ஓனர் மாதிரி ஆட்கள் இருக்கவே அவிய தருவாவ. நம்ம கிட்ட என்ன ரூபா கொட்டியே கிடக்கு? நான் ஏற்கனவே என் மருமக வளகாப்புல ஏகப்பட்ட ரூபா செலவு பண்ணிட்டேன் ராசாப்பு.
ஆமா, என் தங்கச்சி வளகாப்புக்கு நீங்க தான் செலவு பண்ணிய. நான் பக்கத்துல நிக்கும் போதே இவ்வளவு போய் சொல்றியேனா, இல்லன்னா எவ்வளவு சொல்லுவியே? அவ்வளவு செலவையா நான் தான் பண்ணிருக்கேன். அது மட்டும் இல்ல, இப்ப பேர் வைக்க ஃபங்க்ஷனுக்கும் நான் தான் பண்ணிருக்கேன், ஞாபகம் இருக்கட்டும். என் தங்கச்சி வளகாப்புக்கு காலையில வந்தவொடனே இட்லியை மட்டும் அவிச்சு வச்சுட்டு சீனி வேணுமா சீனி வேணுமான்னு கேட்டிருந்தேன், ஞாபகம் இல்லையா உனக்கு? என்ன மீன்காரி செலவு பண்ணி நீ? ரேஷன் கடையில போய் சீனி வாங்கி வச்சுட்டு ஆளுக்கு சொத்துலையா சீனி வேணுமா சீனி வேணுமான்னு வச்சு விட்டா. பேச்ச பாரு பேச்சிய. சரோஜா போன கதையை விடு, அது எப்பயோ முடிஞ்சு போச்சு. மீன்காரக்கா ரொம்ப அதிகமாலாம் இல்ல, ஒரு அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ உங்களால முடிஞ்சதை கொடுங்கக்கா. மிச்சத்தை நான் எப்படியாவது ரெடி பண்ணி செஞ்சிருவேன். உங்களை மாதிரி தான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கேட்கலான்னு இருக்கேன். அதனால நீங்களும் கொஞ்சம் தாங்கக்கா.
குழந்தைக்கு செய்யணும்னா நான் அள்ளி கொடுத்துருவேன் ராசாப்பு. இல்லைங்கிறதுனால யோசிச்சிட்டு இருக்கேன். இல்லைன்னா நீ கேட்கவே வேண்டாம், கேட்கறதுக்கு முன்னாடியே நான் செய்திருப்பேன்.
ஆமா, கேட்கறதுக்கு முன்னாடியே வளகாப்பே நடத்தி முடிச்சிருப்பாரு. நல்லா பேசுவோம் மீன்காரி.
ரோசப்பாண்டி, ஒரு மரியாதையா எல்லாருக்கிட்டையும் ரூபா வேணும்னு கேட்டா எல்லாரும் தருவாவ. இப்படி சில பேரை கூட வச்சுக்கிட்டா நீங்க ரூபா கேக்குறது எல்லாத்தையும் கொடுத்து விட்டுருவாவ.
ஹேய், அப்படியே ஒரு பெரிய நாட்டாம அப்படியே வந்து தீர்ப்பு சொல்லிட்டா தீர்ப்பு.
இங்க பாருங்க ஆண்டி, நான் நல்லதுக்கு தான் சொல்றேன். நீங்க எல்லார்கிட்டயும் போய் கேளுங்க, கண்டிப்பா ரூபா கிடைக்கும். இப்படி அதிகாரம் பண்றவையெல்லாம் கேட்க விடாதங்க.
அப்படியா? ரோசப்பக்காவிட்ட கேளுங்க, எத்தனை ஆயிரம் ரூபாய் அள்ளி தந்துறியான்னு பாப்போம். சாமி உங்க அம்மட்டையும் கொஞ்சம் சொல்லு, குழந்தை வளகாப்புக்கு கொஞ்சம் ரூபா கொடுக்கணுமா, எல்லாரும் சேர்ந்து தான் வளகாப்பு நடத்த போறாங்களான்னு சொல்லு.
ஆண்டி, எங்ககிட்ட ரூபாய் இல்லைன்னு இந்த ஊர் வழக்கத்துக்கே தெரியும். நாங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஏதோ கடவுள் புண்ணியத்துல இப்ப இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்கு, அவ்வளவுதான். எங்கள்கிட்ட ஒத்த பைசா கூட கிடையாது ஆண்டி.
ஏய், அன்பா கேட்டுட மாட்டாங்க என்ன வந்துட்டு இருக்கும்போதே பஞ்சப்பாட்டு பாடுவா ஆத்தாள மாவளம். இப்ப இல்லாத நேரத்துல என்ன வந்துட போகுது? ரோசா பக்கம் அந்த குடுமியை தள்ளுங்க, மத்த வீடு கேளுங்கக்கா. இவளுக்கு இவ ஆத்தாளுக்கு ஏதாவது வேலை கொடுங்க, ஏதாவது சம்பளம் கொடுக்க ஏதாவது குறையும். ஆ சரி சரோஜா, நான் எனக்கு தெரிஞ்ச வீட்டை கேக்கேன். நீ உன்னால எவ்வளவு முடியுமோ தா சரோஜா. ஆ சரிக்கா தாரி. சரோஜா குழந்தை டாடிட்டு போய் ஒரு வார்த்தை பேசிடுவோமா? ஆ சரிக்கா, வாங்க போவோம்.
இந்த ஓனரவே ரொம்ப தான் பேசுவாவ. தேவையில்லாம இதே ஒரு ஃபங்க்ஷன் நடத்துவாவ. இதுக்கு நம்ம ரூபா வேற கொண்டு போய் கொடுக்கணுமா? இங்க யாருக்கிட்ட இருக்கு ரூபா? நாங்களே ரூபா இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நேத்து சாகர் கொஞ்சம் ரூபா தந்தா அதை வச்சு எப்படியோ சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. நாளையில இருந்து சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சீக்கிரமா எங்கேயாவது வேலை தேடி போகணும். அப்பதான் அடுத்த வேளை ஒழுங்கா சாப்பிடவே முடியும். இந்த ஒன்னரவியல் வேற இதுல அஞ்சாயிரத்தை தான் பத்தாயிரத்தை குடுன்னு கேட்காத. இந்த ஒன்னரவியல் நல்ல வசதியா தானே இருக்காவ.
இவிய ஒருத்த வேலை இந்த ஃபங்க்ஷனை நடத்தலாம்ல, எதுக்கு தான் இப்படி ரூபா கேட்டுட்டு தெரியல, அவ்வளவு தெரியல.
இப்போ ஏழு மாசம் ஆனதுதான் இப்போ ஒரு வேலையும் செய்ய முடியலையே. நடந்தா மூச்சு வாங்குது, சாப்பிட்டா மூச்சு வாங்குது, ஒன்றும் செய்ய முடிய மாட்டேங்கி. இன்னும் மூணு மாசம் எப்படி போகுமோ தெரியல. பெத்து எடுத்து போறதான் சந்தோஷமே. எப்படிதான் அந்த மூணு மாசம் முடியுமோன்னு தோணுது. நல்லா கடை போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ குழந்தை உண்டானதுக்கு பிறகு ஒழுங்காவே கடை போட முடியல. இப்போ சுத்தமா வீட்லயும் வேலை பார்க்க முடியலையே. உட்காந்தா வயிறு தட்டுது, நின்னா வயிறு இடிக்குது. வர வர வயிறு பெருசாயிட்டே போகுது. ஏழு மாசத்துக்கு இவ்வளோ பெரிய வயிறு வந்துட்டே நான் அடுத்த மாசம் அடுத்த மாசம் அடுத்த மாசம்லாம் எப்படி இருக்கும்? குழந்தைய பெத்ததுலேருந்து எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்பதான் வயிறு சின்னதாகும். ஸ்லிம்மா சிம்ரன் மாதிரி இருப்பேன். இப்போ கொஞ்சம் வெயிட் போட்டேன் போல இருக்க. ஏப்ல பூமாரி வா வந்து உட்காரு. உங்க அம்மா ஏதோ வாங்கிட்டு வர சொன்னா அவ்வளோ. வளகாப்பா அது எங்க நடக்கும்? எங்க அப்பாவே கஷ்டப்பட்டு கிடக்காவே, யார் நடத்துவா? வளகாப்புலாம் நடக்காது பூமாரி. என்ன பிள்ளை சொல்லியா, வளகாப்பு பண்ணலன்னா பாப்பா வராதோ? ஓ அப்படியே பூமாரி, அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்கோ? பூமாரி வளகாப்புலாம் நடக்காது. நீ வேணா வளையல் வாங்கிட்டு வந்தா நான் போட்டுக்கிடி. அப்புறம் பாப்பா பிறந்துரும்ல. அப்படியா? நடந்துச்சுன்னா உனக்கு ஒரு கிலோ ஸ்வீட் வாங்கி தாரேன். ஓஹோ அப்படி வேற இருக்கா? உனக்கு ஸ்வீட் பிடிக்காதோ? சரி பூமாரி, வளகாப்பு நடந்துச்சுன்னா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேனே.
டாடி டாடி வீட்டுக்குள்ள என்ன பண்றீங்க டாடி? கொஞ்சம் வெளியே வாங்க.
இதோ வந்துட்டமா. என்னம்மா ஒன்றரை பொண்ணு ரோசாப்பூ பண்ண கூட்டு வந்திருக்கிற?
டாடி என் பக்கத்துல இருக்கிறது ரோசா பக்கா பூ மாதிரி இல்ல.
ஆமாம்மா, அவங்கள தான் சொல்றேன். அவங்களும் பொண்ணு மாதிரி தானே. என்னம்மா என்ன விஷயம், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கிறீங்க?
அது வந்து குழந்தை டாடி, குழந்தைக்கு ஏழு மாசம் ஆயிடுச்சுல்ல, அதான் வளகாப்பு பண்ணியதை பத்தி உங்ககிட்ட பேசலான்னு வந்தோம்.
ஆமாம்மா, நானும் அதை பத்தி தான் யோசிச்சுன்னு இருக்கிறேன். கையில காசு இல்ல, சிம்பிளா பண்ணி முடிச்சிடலாமான்னு யோசிச்சுன்னு இருக்கிறேம்மா. வெறுமனே குழந்தைக்கு வளையல் வாங்கி போட்டுட்டு அவளுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுத்துட்டு அப்படியே கூட்டிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். ஆனா சம்மந்திய மாட்டாதான் எப்படி பேசுறதுன்னே தெரியலம்மா.
ஐயோ அப்படி செஞ்சேன்னா மாமியார் வருத்தப்படுவாங்கல்ல.
ஏற்கனவே குழந்தைன்னா அவங்களுக்கே ஆகாது. நீங்க இப்படி செஞ்சு கூட்டிட்டு வந்தீங்கன்னா அவிய சொல்லி சொல்லி காட்டுவாவ. அதனால செய்யறது கொஞ்சம் நல்லபடியா செஞ்சாதான் நல்லது.
ஆமாமா ரோசாப்பு, நீ சொல்றதும் சரிதான். ஆனா அதுக்கெல்லாம் பணம் வேணும் இல்லம்மா. அதான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. என் பெரிய பொண்ணு வேலைக்கு போய் சமாளிச்சுன்னு இருக்கிறா. ஆனா அவ கல்யாணம் இருக்குது, பச்சைக்கிளி கல்யாணம் இருக்குது, அதனால தான் அவட்ட காசு கேட்கறது இல்ல. என் பொண்ணு கல்யாணத்துக்காக ரூபா சேர்த்து வச்சுன்னு இருக்கிறா. அதையும் நான் பிடிங்க இந்த பொண்ணுக்கு செஞ்சுட்டேன்னா என்ன பண்றது? நாளைக்கு நான் பெத்த பொண்ணுங்க என்னை ஒரு கேள்வி கேட்டுறக்கூடாதுன்னு பாக்குறேன். யாராண்டியாவது கடன் வாங்கிட்டு அப்புறமா கட்டிடலாமான்னு யோசிச்சுன்னு இருக்கிறேன். பார்த்தா நீங்களும் வந்து அதே கேக்குறீங்க.
டாடி கடன்ல வாங்காதுங்க டாடி. அதுவும் வட்டிக்கெல்லாம் போய் வாங்கினேல ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும் டாடி, வேண்டாம். ஏற்கனவே அந்த சிலுப்பாவும் மோளம் கடன் வாங்கி தான் இப்ப வீடே இழந்துட்டு வந்து என் வீட்டுல உட்காந்துருக்காள்வே. நீங்களே ஏற்கனவே வாடகை வீட்டுல இருக்கிய, அந்த வாடகை தர முடியாம போயிரும் டாடி. அதனால நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. கடன் மட்டும் வாங்கி எதையும் செய்யண்டாம்.
வேற எப்படிமா நான் என் பொண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமெல்லாம் செய்ய முடியும்? சிம்பிளா பண்ணாலும் சம்மந்தியமா கோச்சிப்பாங்க. அவங்க பெரிய இடம், அவங்க லெவலுக்கு பண்றதுக்கு நம்மளாட்ட காசு இல்ல. பொங்கல் சீர் வச்ச நல்லா பிரம்மாண்டமா செஞ்சுட்டேன். அது நான் நச்சு வாங்கின துட்டுல அவளுக்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். இப்போ என்னாண்ட எந்த பணமும் இல்லம்மா, என்ன பண்றதுன்னே தெரியல.
குழந்தை டாடி, நீங்க ஒன்றும் வருத்தப்படாதுங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் ரூபாய் போட்டு குழந்தைக்கு ஃபங்க்ஷன் பண்ணிடலான்னு இருக்கோம். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கொஞ்சம் தாங்க, இல்லைன்னா உங்க செலவுல வளையல் மட்டுமாவது வாங்குங்க போதும்.
அம்மா ரோசாப்பு, உங்களுக்கு எதுக்குமா இவ்வளவு சிரமம்? நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் பொண்ணுக்கு நானே செய்யறேம்மா.
குழந்தை டாடி, நான் குழந்தைக்கு அவ கல்யாணத்துக்கு முன்னாடி அஞ்சாறு பவுன் என்னால முடிஞ்சதை போட்டு கல்யாணமே பண்ணி வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுதான் முடியல. சரி இதையா செய்யுமேன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அவளை நான் என் கூட பிறந்தவளா தான் பாக்கேன். அதனால தான் அவளுக்கு செய்யணும்னு எனக்கு ஆசை பார்த்துக்கிடுங்க. மீன்காரக்கிட்ட கேட்டேன், அவங்களால முடிஞ்சதை தாரேன்னு இருக்காவ, சரோஜாவும் தாரேன்னு சொல்லியிருக்கா. உங்களால எவ்வளவு முடியுமோ தாங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து சிறப்பா அந்த வளகாப்பை செஞ்சு முடிச்சு அவளை கூட்டிட்டு வந்துடலாம்.
சரிம்மா, இதை போய் நம்ம சம்பந்தியமாட்ட சொல்ல முடியுமா? அவங்க ஊர்ல எல்லாரையும் கூப்பிட்டு வச்சா வளகாப்பு பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க. நான் என் மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுக்கிறது சொல்லுங்க.
டாடி அவ்வளவுதானே, எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கியே? நீங்க தான் எல்லா செலவும் பண்றீங்கன்னு சொல்லுங்க டாடி. நாங்களே எல்லாத்தையும் பண்றோம், ஆனா நீங்க பண்றீங்கன்னு நாங்களும் சொல்லிடுவோம்.
அம்மா இதெல்லாம் சரி வருமாம்மா? அந்த அம்மா காதுக்கு போச்சுன்னா ஏதாவது பேசுமா?
குழந்தை டாடி, குழந்தையோட சந்தோஷம் தான் முக்கியம். வந்த நேரத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். இதே வளகாப்ப உங்க மருமகையை மாணிக்கத்திட்ட சொன்னாலும் செய்யதான் செய்வாரு. ஏன் மாணிக்கம் பாட்டிட்ட சொன்னா கூட அவியலும் செய்யதான் செய்வாவ. ஆனா குழந்தைக்கு நம்ம எல்லாரும் செஞ்சாதான் சந்தோஷமா இருக்கும். ஆமா டாடி, ரோசா பக்கம் சொல்லிதான் சரி. நம்ம எல்லாரும் சேர்ந்தே வளகாப்ப செஞ்சு முடிச்சிருவோம். அவிய ஏதாவது கேட்டா நான் தான் செய்ய நீங்க சொல்லிருங்க டாடி.
ஆ சரிங்கம்மா, நீங்க சொல்றீங்க, நானும் அதுபடியே கேக்குறேன். இதுல மட்டும் ஆனா எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது.
ஒரு பிரச்சனையும் வராது டாடி, நாங்க கேரண்டி. குழந்தைக்கும் இதுதான் சந்தோஷமா இருக்கும்னு எனக்கு தோணுது சரோஜா. என்னதான் அவ புருஷன் தங்கத்திலேயே செலவு பண்ணி செஞ்சாலும் அவளுக்கு பிடிக்கும் தங்கத்திலேயே. எதுக்கு சொல்ற?
வளையல் வாங்கி போட்டாலும் ஏறி இருப்பான்.
அப்படியா?
அவிய அப்பாவும் இதை பத்தி பேசின மாதிரியே இல்ல. மாமியார் ஏற்கனவே பத்தி அவியலை பத்தி நம்ம ச்சீ. என்னதான் இருந்தாலும் குழந்தைக்கு தாய் வீட்ல இருந்து வளகாப்பு பண்ற மாதிரி இருக்காதுல்ல. அது மட்டும் இல்லாம குழந்தை நம்ம நம்பல நம்மளே. அப்புறம் பந்தல் பூவு டெக்கரேஷன் கொஞ்சம் ரூபா ஆயிடுச்சு பார்த்துருங்க. அப்புறம் பத்தியெல்லாம் என் தங்கச்சிக்கு புடவை வரல.
கண்ணுக்கா ரோசி அக்காக்கு நிரோஜா அக்காக்கெல்லாம் பழந்து பழந்து என்னது வளகாப்பு.
என்னம்மா, என்ன விஷயம்? ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கிறீங்க?
அது வந்து குழந்தை டாடி, குழந்தைக்கு குழந்தைக்கு சி.